Thank you, ThalapathY Vijay sir, who really took me from my second film to a level where I can come and prove myself. Thank you, Vijay sir.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜவான் படத்துக்காக பெஸ்ட் டைரக்டர் கேட்டகரியில் தாதா சாஹிப் அவார்டு வாங்கினதுக்கப்புறம் அட்லி அவர் பேசும்போது எடுத்தது. தென் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச தளபதியை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத ஒரே மனுஷன் அட்லி தான். ஏன்னா இது மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனில் தளபதி பேரை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் தளபதி பற்றி எப்படியாவது சொல்லிடுறாரு. ஸோ இதனால தான் தளபதி ஃபேன்ஸ் அட்லியை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கறதில்ல. தென் அது மட்டும் இல்லாமல் விமர்சனங்கள் வரும்போதும் கூட தளபதி ஃபேன்ஸ் அவர் கூட ஒன்றா நிற்பாங்க. தென் தமிழ் சினிமாவிலிருந்து ஹிந்திக்கு போய் 1000 கோடி வசூல் பண்ணுற படம் எடுக்கிறாருன்னா அவரை தமிழ் சினிமா மக்கள் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணணும். பட் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கு இப்போ. ஈவன் அனிமல் படத்தை எடுத்த சந்தீப் ரெட்டி வங்கா அவரை தெலுங்கு சினிமா ஃபேன்ஸ் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா தெலுங்கு சினிமாவிலிருந்து போன நபர் அப்படிங்கிறதுனால. பட் அட்லி அவருக்கு அது மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. நாமளே இறங்கி அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் நாமளாவது இதை நிறுத்திக்கணும். தென் தளபதி ஃபேன்ஸ் சார்பாக தாதா சாஹிப் அவார்டு வாங்கின நம்ம அட்லியை வாழ்த்திடுவோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் தளபதிக்காக ஒரு கதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு வேற சொல்லியிருக்காரு. பட் தளபதி இப்போ அரசியலுக்கு போனதுனால அதை பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. தென் ஃபைனலாக தளபதி 69 அட்லி பண்ணால் ஓகேவா அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.